Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப 4 கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில்ல ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு 6 முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் 1ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி மார்ச் மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம், 8ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. 27ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதெல்லாமே நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மம் காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். இந்த ராசி எடுத்துட்டாவே தைரியமானவங்க, தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள். ஏன் தன்மானத்தை பார்ப்பாங்க? இந்த ராசி சூரியனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு பிறந்தவங்க. இவங்க சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. எல்லா நவகிரகத்தையுமே இவங்க தான் வழி நடத்தக்கூடிய கிரகம் எதுனா சூரிய பகவான். உங்க ராசிக்கு அதிபதியா வர்றாருல, அப்ப இவருடைய குணங்கள் எப்படி இருக்கும்? நேர்மையானவர். எப்படி சொல்லணும்? சிம்ம லக்னம் சிம்ம ராசியை பிறந்துட்டாவே இவங்க பிறந்துட்டாங்கன்னா நேர்மையானவங்களா இருப்பாங்க. இவங்க எதுலையுமே நேர் வழியை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, ஷார்ட் வழியை பயன்படுத்த மாட்டாங்க. குடும்பத்தை எடுத்து பொறுப்பா பார்க்கக்கூடிய நபர்கள். குடும்பத்தை இவங்க எடுத்து பொறுப்பா எடுத்து பார்த்துப்பாங்க. இப்ப அப்பா இருக்காருன்னா இவருக்கு அப்புறம் இவர் பெரிய பையன் வந்து சிம்மராசியா இருக்காருன்னா பையனுக்கு அந்த அனுகூலம் இருக்கும் பாருங்க. பையன் சிம்மராசி இருந்தா பையன் தான் குடும்பத்துல ஒரு மதிப்பா ஒரு கௌரவமா அந்தஸ்தா இருக்கக்கூடிய நபராக இருப்பார். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய தன்மை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு தைரிய குணம் இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஜெயிச்சுட்டு தான் பார்க்கணும். நம்ம ஏதாச்சும் பிறந்துட்டா ஜெயிக்க பிறந்தவங்க சரி மைண்ட்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். சிம்மத்துக்கிட்ட சிங்கமான பாதை. எங்க பாதை எப்படி கரெக்டா சிங்கமான ஒரு பாதையில பயணிப்பாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தைரியம் நின்று தன்னம்பிக்கையோட இன்னும் ஜெயிக்கக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பொதுவா இந்த ராசி என்ன ஸ்திர ராசி. ஒருத்தருக்கு வாக்கு மட்டும் கொடுத்துட்டாருன்னா அந்த வாக்கை திரும்பி வாங்க மாட்டார். நான் உனக்கு வந்து நான் இவ்வளவு செய்யறேன்னு சொன்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் செஞ்சிருவாருங்க சிம்ம ராசிக்காரங்க. நிறைய ஒரு தன்மையான குணம் இருக்கும் சிம்மத்துக்கிட்ட. ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனைய எதிர்த்து யாரா இருந்தாலும் சரி வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியமா பேசுவார். இதுதான் சிம்மம். சிம்மத்துக்கு ஒரு தனி ஒரு தகுதி உண்டு. எப்போதுமே அப்படி தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. என் வழி தனி வழி, என்னைய விட்டுரு, நான் என் வழியில நீங்க வாங்க, நான் உங்க வழி வர மாட்டேன் அப்படிங்கிற எண்ணங்கள் சிம்ம ராசியில உண்டு. அது கரெக்டா இருக்கும், தப்பு பண்ண மாட்டாரு. நேர் வழிதான், நேர் வழிதான். சிம்ம லக்னத்தையும் இந்த பலன் எடுத்துக்கணும், சிம்ம ராசியும் நம்ம எடுத்துக்கணும். இந்த குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன். தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க சிம்மராசி என்பவர்கள். அது மட்டும் இல்லாம சிம்மராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க.
ஏன்னா நம்ம சேனல் குறைஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சு, ரொம்ப நாள்லாம் கிடையாது, குறைந்த நாள் தான் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்போ ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி எழுதி கொடுங்க ஜாதகம், நம்ம திருக்கணித முறை எழுதி கொடுக்குறோம், கைப்பட எழுதி கொடுக்குறோம். சில பேர் ஜாதகம் எழுதி நம்ம அதாவது அவங்க அட்ரஸுக்கு அனுப்புகிறோம். இது எல்லாமே இந்த பொங்காலம்மன் அருளுடைய அருள் தான். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, என்னுடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். கோவிலிருந்து ஏன் வாக்கு பலிதம் பண்றோம், உங்களுக்கு அது நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கணும், ஒரு இன்பம் இருக்கணும். உங்களுக்கு எது வந்தாலும் சரி, நம்ம அடுத்து போகக்கூடிய ஸ்டெப் நல்ல அனுகூலமா இருக்கும்னு சொல்லி ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வரணும். தைரிய குணம் வரும். நம்ம வீடியோ பார்க்கலாம், கண்டிப்பா தைரிய குணம் வரணும். இந்த பொங்காலம்மன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் நம்ம எங்கெங்க இருக்காங்க சஞ்சாரம் செய்வோம். உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் மகர ராசியில. அடுத்து பாருங்க, ஏழாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சாரி சூரிய பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான், மூன்று கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. புதன் பகவான் பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல ராகுவும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆவாங்க. ஆறாம் பாவத்துல உள்ள செவ்வாய் பகவான் கரெக்டா 15ஆம் தேதி மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுக்கு அப்புறம் மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். மற்ற கிரகங்களும் அதே அமைப்புல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி ஆனவர் ஏழாம் பாவத்துக்கு உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்வையை கொடுக்குறாரு, நல்ல ஒரு பார்வையை கொடுக்குறாரு. சூரியனுடைய பார்வை உங்களுக்கு பலமா இருக்கு. சிம்மராசிக்கு என்ன சொல்லுவாங்க, கண்டக சனி. இதானே டென்ட்ல போயிட்டு இருக்கு. கண்டக சனி என்ன ஒண்ணும் என்ன ஒண்ணும், வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷர் இருக்கும். இதான் கண்டக சனி. வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷரை வைப்பாரு. நண்பர்கள்ட்ட ஒரு விரிசலை கொடுப்பார். நல்லா பழகிட்டு இருப்பார், திடீர்னு உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தத்தை கொண்டு வைப்பாரு. இதே சனி பகவான் அங்க இருந்தா பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு அது பகைக்கோள். எல்லாத்துக்கும் சனி பகவான் கெடுப்பாரு சொல்லக்கூடாதுங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லைன்னா கண்டிப்பா அந்த நான் சொன்ன விஷயம் நடக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல ஏதாச்சும் தடை வைப்பாரு. வேலை உத்தியோகம், இது எல்லாமே பாருங்க ஒரு மந்தமாக ஒரு ஸ்லோவா போகும். வேலையில ரொம்ப ஹை ப்ரெஷர் எடுத்துக்கு இது மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருவாரு. ஒரு தாமதத்தை கொடுத்துருப்பாரு. ஒரு இடமாற்றத்தை நிறைய பேர் கொடுத்துருவாரு. இடத்த சேஞ்ச் பண்றாப்புல. ஒரு அலைச்சல், நிறைய அலைச்சல் இருக்கும். ஏன் உடல் உபாதை இருந்திருக்குமே நிறைய பேருக்கு. தலைவலி, வயிறு வலி, உடல் பிரச்சனை ஏதாச்சும் இருந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, சிம்மத்துக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க உடல் ரீதியாக இந்த காலகட்டத்துல. இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான், அதாவது தை மாசம் பிளஸ், ஏன்னா தை மாசத்துல உடல் உபாதைகள் சில நிறைய பேருக்கு சிம்மராசியில பிறந்துட்டாவே கொஞ்சம் உடல் உபாதை வந்துடும். எதிரி பகையை சந்திச்சிருவாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏதாச்சும் ஒரு தடையை பார்த்துருவாரு. இதெல்லாம் ஒரு சில பேர் கண்டிப்பா நடக்கும்.
ஜாதகத்திலையும் தசாபுத்தி அதுக்கேற்றாப்புல மேட்ச் பண்ணி வரும்போது அங்கே பலவீனத்தை கொடுத்துருவாருங்க. தசாபுத்தி அதுக்கு சரியா இல்லாட்டியா தான் ஒருத்தருக்கு பாதிக்கும், இல்லைன்னா எல்லாத்துக்கும் பாதிக்காது. ஆயுள் கிரகம் நல்லா இருந்துட்டா எந்த ஒரு துன்பம் வந்தாலும் இவருக்கு நல்லா இருக்கும். அதனால எல்லாருமே இதை பொது பலனா கொண்டு போங்க. நிறைய பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான், தசா புத்தி தான் மெயின். திசையை விடுங்க, திசைக்கிறவங்க வந்து ஆப்பு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது அந்த வேலையை காட்டும். புத்தி தான் ஒரு மனிதனுக்கு இப்போ கரெக்டா பலன் சொல்லும். இந்த விஷயம் உனக்கு இந்த வருஷத்துக்கு அப்புறம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், படிப்பு கல்வி இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த குழந்தைக்கு நல்லா வரும், தாய்மாமன் உறவுகள் எப்படி இருக்கும், தாய்மாமன் நல்லா வருவாரு இந்த தசாபுத்திக்கு அப்புறம் ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியை வச்சு சொல்லுவாங்க. அதுதான் ஜாதகம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, அப்ப சொல்லுவாங்க. அப்ப இது பொது பலனை கொண்டு போங்க. ஏன்னா இந்த கிரகங்கள் அது மேட்ச் பண்ணி வரும்போது அது நல்லதா இருந்தா தான் இங்க இது நல்லதா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம உடம்புல என்ன 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதனால நம்முடைய கர்ம வினை அது தசாபதி வரும்போது அந்த பலவீனத்தை கொண்டாந்து காட்டும். அதனாலதான் இதை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ என்னை பொறுத்தவரையும் பாருங்க, சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் நிற்கிறாரு. 7ஆம் பாவத்துல சூரியன் 14ஆம் தேதி வரை நிற்கிறாரு. உங்களுடைய ராசி அதிபதியானவர். அவர் யாருடைய வீட்டில் இருக்காரு? சனி பகவான் வீட்டில் இருக்காரு. யார் எந்த இடத்துல நிற்கிறார்? காலபுருஷனுக்கு 11ஆம் வீடான கும்பராசியில் நிற்கிறாரு. அப்ப லாப எண்ணங்கள் உங்க மைண்டுக்குள்ள ஓடும். 4 பேர் மதிக்கிறப்ப நம்ம லாபகரமாக இருக்கணும், ஒரு அந்தஸ்து கௌரவமாக இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உங்க மைண்டுக்குள்ள நிறைய பேருக்கு தோணிக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டம் மட்டும். இது எல்லாமே பாருங்க சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறாரு. இப்ப சிறப்பா அமையும் இனிமே. என்னை பொறுத்தவரை உத்தியோகங்கள் ஒரு இடத்தை சேஞ்ச் பண்றக்கூடிய பிளான் இருந்தால் கண்டிப்பா பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். ஆல்ரெடி அந்த மைண்ட் செட்ல தான் நீங்க இருப்பீங்க, இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. 7ஆம் இடத்துல இருந்தா ஒரு சிறு இடமாற்றம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கம்பெனிக்கு ஏதாச்சும் ரெசியூம் கொடுத்துருப்பீங்க, இல்லை வேற கம்பெனிக்கு ரெசியூம் கொடுத்துருப்பீங்க, அந்த வேலை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வர்றாப்புல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். இப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றங்கள் நிறைய இருக்கு வாழ்க்கையில. உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் மாற்றத்தை கொடுப்பார். படிப்பு கல்வி தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலமாக நிறைய பேருக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு தடையை நீக்கி நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு அனுகூலமாக கண்டிப்பா அமையும். இனிமே தடை கிடையாது படிப்பு கல்வியில மட்டும். அரசாங்க வேலை, அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க, அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த டைம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தார் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன் வாய்ப்புகள் இருக்கு? சூரிய பகவான் பாக்குறதுனால.
அப்ப அரசாங்க தொடர்பையும் அமைச்சு கொடுத்தா. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போகணும்னா நிறைய பேர் போயிருங்க. மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு இடமாற்றம் உங்களுக்கு வருதுங்க. அப்ப கண்டிப்பாக அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அனுகூலமா உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போறாரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அப்ப ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும் இந்த காலகட்டத்துல. என்னை பொறுத்தவரையும் கிடைச்சிருக்கணும், இனிமேல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு அரசாங்க தொடர்பு வரும். டாக்குமெண்ட்ல எழுத்துக்கணியத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுத்துருப்பார் பாருங்க. பண சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க பேச்சு வந்து ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா சூரியன் சனி இணைகிறதுனால தலைவலி, பல்வலி, இது மாதிரி சின்ன சின்ன உடம்பு பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். இனிமே அந்த தாக்கத்தெல்லாம் கொஞ்சம் நிறைய பேர் குறைஞ்சு உடல் உபாதைகள் பெருசா பாதிக்காது. திருமண பேச்சுக்கள் கண்டிப்பா பேசுங்க. நிறைய பேருக்கு திருமண பேச்சு கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா குரு இப்ப பலமா இருக்காருங்க. சுக்கிரன் பாருங்க 7ஆம் இடத்துல வந்துட்டாரு. சுக்கிரனுடைய காலுக்கு அந்த குரு நிற்கிறார். அப்ப குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேர் கிடைக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக இடங்கள், இது எல்லாமே நிறைய பேர் கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கு. அதுல உள்ள பிரச்சனைகள், தடைகள் இருக்காது. அது நீங்க நிறைய அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்மராசி என்பதுக்கு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இடம் பிரச்சனை இல்லாம இருக்க முடியாது. நீங்க ஏதாச்சும் இடத்துலயே பூமியிலேயே ஒரு கோர்ட்டோ கேஸோ வம்பு வழக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. 4 கூடிய 6ஆம் இடத்துல இருக்கும். குடும்பத்துல சுகத்துல ஒரு கம்மியா அனுகூலத்தை காட்டுறாரு. அம்மாவுடைய உடல்லையோ அப்பாவுடைய உடல்லையோ ஒரு பிரச்சனை உண்டு சிம்மராசி என்பவர்களுக்கு. இனிமே இந்த பிரச்சனை இருக்காது. வழக்கு பிரச்சனை, வீட்டுல இடத்துல பூமியில வழக்கு பிரச்சனை உங்களுக்கு இனிமே அந்த பிரச்சனை குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறாரு. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம். எப்ப செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகுறாரு? கரெக்டா மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நேரா 7ஆம் மாதத்துல உங்க ராசியை பார்த்துருவாரு. அப்ப வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ எல்லாமே வாங்குற யோகம் வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு வரும் ஆட்டோமேட்டிக்கா. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்குவீங்க. தொழில் பண்ணக்கூடிய அனுகிரகமும் வரும். தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்றவங்க அப்ப பார்த்து ஜாதகத்தை பார்த்து தசாபதி ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இதுவும் சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. நீ எங்க போய் லோன் கேட்டாலும் சரி, இனிமே கடன் உதவி உடனே கிடைக்கும். தொழிலுக்காண்டி இல்லை உத்தியோக கேட்கறீங்களா, கண்டிப்பா அனுகூலமா அமையிறது நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். அரசியல்வாதிலாம் பாருங்க, நிறைய ஒரு அனுகூலம் கிடைக்கணுமே. அரசியல்வாதிகள்லாம் இனிமே எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கு. சூரிய பகவான் அரசு கிரகமான சூரிய பகவான் 7ஆம் பாவத்துல போய் நிற்கிறாரு. அப்ப பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரராகட்டும், இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% கண்டிப்பா கிடைச்சிரும். இதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் உண்டு, நிறைய பேர் கிடைச்சிரும். என்னை பொறுத்தவரையும் அதை, ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் 7ஆம் பாவத்துல இருந்து நேரா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப அந்த யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு.
கொஞ்சம் காசு பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் தேவை. ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க. கண்டசனி இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கணும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கும். மெயினா பெண்களுக்கு நிறைய எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். பெண்கள் எந்த காரியம் நினைச்சாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க கொஞ்சம் பிடிவாத குணங்கள் இருக்கும் பாருங்க. மகத்துல பிறந்துட்டாவே நிறைய பிடிவாத குணங்கள் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க எப்போதுமே ஒரு தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இதுலயுமே தனிமையான ரொம்ப விரும்புவாங்க. அதே மாதிரி பாருங்க, இவங்க நிறைய பேர் டெய்லர், மருத்துவர், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, இடம் விட்டு இடம் வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்துல வருவாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கு. ரெண்டாம் முதல்ல கேது இருக்காரா, அப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். அப்ப இடம் வாங்குவோம், பூமி வாங்குவாங்க, வண்டி வாங்குவோம், வாகனம் வாங்குவோம், எல்லாமே அனுகூலமா வச்சுக்கலாம். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. திருமணம் பேசுறவங்க கண்டிப்பா தைரியமா பேசுங்க. திருமண வாழ்க்கையில நல்லா சந்தோஷமா சுகபோகமா அமைச்சு கொடுத்துருவார். அது முதல் திருமணம் தான் சரி, இரண்டாவது திருமணம் தான் சரி, கண்டிப்பா அமையணும் உங்களுக்கு. மகனத்துல பிறந்தா கண்டிப்பா திருமணங்கள் முடியணும். காதல் திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய கிடைச்சிடும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். மகனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். மருத்துவ படிப்பு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பு இதெல்லாம் நிறைய பேர் படிப்பாங்க பாருங்க. இதெல்லாம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே கல்வியில எந்த ஒரு தடையுமே கிடையாது. அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. தொழில் நல்லா இருக்கும். வேலை உத்தியோக இடமாற்றங்கள் உண்டு. சிறப்பா அமைச்சு கொடுக்காரு. அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு சாந்தமான குணம், அமைதியான குணம், நல்லா ஒரு கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. வரக்கூடிய எதிர்காலங்கள் டாக்குமெண்ட் பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் யோகம் இருக்கு. மெயினா திருமணங்கள் நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். பூரத்தினத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அனுகூலமா வச்சு கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வித்துறை சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை, எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி பூரணத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும். அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க உங்க நட்சத்திர அதிபதி பாருங்க, உங்களுக்கு ஏழாம் பாவத்துல போய் நிக்கிறாரு இப்ப. அப்ப இனிமே என்ன மைண்ட் செட் ஓடிட்டு இருக்கும் உங்களுக்கு? ஏழாம் இடத்துல போயிட்டாவே நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். உங்களுக்கு மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் 8ஆம் பாவத்துக்கு போறாரு. ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு, ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பாரு ஒரு சில பேருக்கு. மற்றபடி எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குறவங்க, இது எல்லாமே பண்ணிக்கலாம். ஒரு இடமாத்த சேஞ்ச் பண்ணிக்கலாம். மணி படிப்பு கல்வி நல்லா அனுகூலமா இருக்கும். தொழில ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார், வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார். எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறார். வரக்கூடிய மார்ச் மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.